ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி கிவி பழம் பாயாசமும் பிளாக் பீன்ஸில் வடையும் செஞ்சுருந்தேங்க. அது ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. பாயாசம் நீர்த்து போயிருந்தால் நீங்கள் பிஸ்கட்டை பாலில் கரைச்சி சேருங்க, திக்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா மில்க் மெய்டு சேருங்க. இந்த கிவி பழம் ஏன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும், அது சரி பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் அருமையாக இருந்ததுன்னு எல்லோரும் பாராட்டினாங்கங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel. Kiwi பழம் பாயாசம் செய்ய ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கோங்க சட்டியில். நெய் காஞ்சோன்னா முந்திரி திராட்சையை போட்டு வருங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. திராட்சை பொரிஞ்சோன்னே ஜவ்வரிசியை கொட்டுங்க. நல்லா வறுக்கணுங்க ஜவ்வரிசியை பொரியிற அளவுக்கு. அரை கப் ஜவ்வரிசிங்க, சின்னது. நல்லா வறுத்துக்கோங்க. பொரிய பொரியிற அளவுக்கு வறுக்கணுங்க. எல்லா ஜவ்வரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு மூணு டம்ளர் விட்டுக்கலாங்க. ஜவ்வரிசி வேகட்டுங்க. நல்லா கண்ணாடி மாதிரி வரணுங்க, வெந்து கண்ணாடி மாதிரி வரணுங்க. வேக விடுங்க. கிவி பழம் மூணு கிவி பழத்தை எடுத்து தோல் எடுத்துட்டு நான் பொடி பொடியாக நறுக்கி சர்க்கரையில் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து ஜவ்வரிசி வெந்தோன்னே அதில் போடணுங்க. ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துருச்சுங்க. இப்போ இதில் ஊற வச்சு சர்க்கரையில் ஊற வச்சு கிவி பழம் நறுக்குன துண்டை சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ இதில் அரை கப் சர்க்கரையை கொட்டிக்கோங்க. காய் ஓரளவு வெந்தால் போதுங்க. பழம் இப்போ நல்லா கிண்டி கொடுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறினோன்னே காய்ச்சி ஆறின பாலை சேருங்க. பால் ஒரு கிளாஸ் சேர்த்திக்கோங்க. கருப்பு பீன்ஸ் வடை செய்வதற்கு இரநூறு கிராம் கருப்பு பீன்ஸை வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கடலை பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க, அரை கப்புங்க. ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியது என்னென்னா, நாலு மிளகா, நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உப்பு, இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கருப்பு பீன்ஸையும் அதுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வடை தட்டி வடை தட்டி போட்டு சுட்டு எடுத்துடலாங்க. வாங்க போட்டிருக்கேங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் திரும்பி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் இது வேக விட்டு பொன்னிறமாக எடுங்க. பாருங்க, வெந்துக்கிட்டு இருக்கு வடை. பொன்னிறமானோன்னு எடுத்துடலாங்க. கருப்பு பீன்ஸ் வடை ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.